Deepam channel மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அடியனின் அன்பு கலந்த நமஸ்காரங்கள். கடோபனிஷத்தில் நாம் இன்று அத்தியாயம் இரண்டு பிரிவு ஒன்றில் உள்ள முதல் ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். நசிகேதனிடம் யமதர்மன் இவ்வாறு கூறுவார்: புலன்களின் வழியே ஆன்மாவை நாடிச் செல்வதற்கு இல்லை. புலன்கள் புறநோக்கு உடையவை, அவ்விதமாகவே அவை அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவேதான் ஒருவர் வெளியில் பார்ப்பதும் தனக்குள் பார்க்காமல் இருப்பதும் தம்முடைய வாழ்வை நிலை பேருடையதாக ஆக்கிக்கொள்ள விரும்பும் சில அறிவாளிகள் மட்டுமே தம்முடைய பார்வையை உள்நோக்கி செலுத்துகிறார்கள், ஆன்மாவை காண்கிறார்கள் என்று கூறுகிறார். இந்த ஸ்லோகத்தின் மூலம் நாம் அறியப்படக்கூடியது புலன்களின் வழியாக ஆன்மாவை அடைய முடியாது என்பதாகும். புலன்கள் புறநோக்கு உடையவாக அமைக்கப்பட்டிருக்கின்றன. புறநோக்கு உடைய புலன்களால் அகத்துள் இருக்கக்கூடிய, நம்முள் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை நம்மால் உணர்ந்து கொள்வது முடியாத செயலாகும் என்பது யமதர்மனின் கூற்றாகும். மாயையை பற்றி விவேகானந்தர் விவரிக்கும் பொழுது புலன்களை பற்றி இவ்வாறு கூறுகிறார். புலன்கள் நம்மை வெளியே இழுக்கின்றன. இன்பம் என்பதே கிடைக்காத இடத்தில், மகிழ்ச்சி என்பதே கிடைக்காத இடத்தில் மனிதன் இன்பத்தை தேடுகிறான், மகிழ்ச்சியை தேடுகிறான். இந்த தேடல் பயனற்றது, வீண். இன்பம் இங்கே இல்லை என்று பல காலமாக நமக்கு போதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாம் பாடம் படிக்கவில்லை. நாமே அனுபவிக்காமல் நம்மால் அதை கற்றுக்கொள்ள முடியாது. நாம் முயற்சிக்கிறோம், அடி ஒன்று விழுகிறது, அப்போதாவது புத்தி வருகிறதா? இல்லை. விட்டில் பூச்சிகள் தாங்களாகவே சென்று தங்களுடைய முடிவை விளக்கில் விழுந்து தேடிக்கொள்வது போல புலன் இன்பத்தில் திருப்தி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் மீண்டும் மீண்டும் அதில் ஈடுபடுகிறோம்.
புதிய சக்தியுடன் திரும்ப திரும்ப அதில் மூழ்கிறோம். நமது சக்தியெல்லாம் ஒடுங்கி ஏமாற்றம் அடைந்து இறக்கும் வரை இதே காரியத்தில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறோம் என்று கூறுவார். இவ்வாறு புலன்கள் நம்மை வெளியே இழுக்கின்றன. இன்பம் என்பதே கிடைக்காத இடத்தில் மனிதன் இன்பத்தை தேடுகிறான். இந்த தேடல் என்பது பயனற்ற ஒன்றாக மாறுகிறது என்பதை மனிதன் உணர்ந்து கொள்ளும் காலம் வரை இவ்வாறே செயல்பட்டு கொண்டிருக்கிறான். நான் பந்தப்பட்டுள்ளேன். விடுதலையே எனது சொரூபம் அல்லது இயல்பு. அதனை நான் இப்போது இழந்து நிற்கிறேன். இதற்கு காரணம் புலன் வழிப்பட்ட எனது வாழ்வே. நான் பந்தப்பட்டுள்ளேன் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு எனது சொரூபமானது விடுதலையே அல்லது இயல்பு என்று உணர்ந்து, அவ்வாறு நான் பந்தப்பட்டுள்ளதற்கு காரணமே புலன் வழியாக செல்லக்கூடிய எனது வாழ்வே என்று உணர்ந்து கொண்டு புலன் வழி செல்லும் நம்முடைய வாழ்வை நம் அகத்துள்ளே திருப்பி உண்மையான ஆனந்தத்தையும் அனுபவத்தையும் ஆன்மாவையும் அறிய முடிய முயற்சிக்க வேண்டும் என்பது கூற்றாகும். திருவாசகத்தில் மணிவாசகப் பெருமான் தனது சிவபுராணத்தில் கூறும் பொழுது மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய என்று கூறுவார். இந்த புலன்கள் அனைத்தும் வஞ்சனை செய்யவே நம்மோடு இருக்கின்றன என்பது மணிவாசக பெருமானின் கூற்றாகும். இவ்வாறு புலன்கள் நமக்கு வஞ்சனை செய்வதையே நோக்கமாக கொண்டிருக்கின்றன என்பது இதன் மூலம் நமக்கு தெரிகிறது. வஞ்சனை என்பது உடன் இருந்தே அவர்களை தீய வழிகளில், உண்மை அறியாமல் இருக்கும் வழிகளில் செல்ல வைப்பவையாகும். அவ்வாறு செல்லக்கூடிய இந்த புலன்களை மணிவாசக பெருமான் மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனையை செய்ய என்பார். அதேபோல அடுத்து ஒரு இடத்தில் கள்ள புலனை புலன் கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே என்பார். இந்த புலன்களை கள்ளர்கள் என்று கூறுகிறார். இந்த புலன்கள் திருடர்களைப் போல நம்முள் இருந்து கொண்டே நம்மை ஆத்ம ஞானத்தை தேடி செல்வதற்கு வழி இல்லாமல் செய்து விடுகின்றன என்பது மணிவாசக பெருமானின் வார்த்தையாகும். யோக வாசிஷ்டத்தில் வசிஷ்டர் ராமரிடம் உபதேசம் செய்யும் பொழுது இவ்வாறு கூறுவார் இதே வார்த்தைகளை. ராமா, இந்திரியங்கள் நமக்கு வெகு சமீபத்தில் இருக்கும் சத்ருக்கள். எனவே பிற சத்ருக்களை காட்டிலும் மனதிலுள்ள இந்திரியங்கள், அதாவது புலன்கள் என்ற சத்துருக்களையே நாம் வென்று அடக்க வேண்டும். புலன் அடக்கம் என்ற பாலத்தின் வழியாகவே இந்த சம்சாரம் என்ற கடலை கடக்க வேண்டும். இதை தவிர வேறு உபாயம் இல்லை என்று வசிஷ்டர் ராமனுக்கு உபதேசம் செய்வார். இந்த புலனடக்கம் என்ற பாலத்தின் வழியாக மட்டுமே நம்மால் ஆத்ம ஞானத்தை அடைய முடியும். ஆகவே இந்த புலன்கள் தங்களுடைய விருப்பங்களில் செல்லாமல் தடுக்க வேண்டியது நம்முடைய மிகப்பெரிய கடமையாகும். ஆதிசங்கர பகவத் பாதால் தன்னுடைய பிரச்சனோத்தர ரத்ன மாளிகாவில் ஒரு கேள்வி பதிலாக ஒன்றை குறிப்பிடுவார். திருடர்கள் யார் என்ற கேள்விக்கு புலன்களை ஈர்க்கும் விஷயங்கள் என்பது அவருடைய பதிலாக இருக்கும். நம்முடனே இருந்து நம்முடைய புலன்கள் நம்மை பாவ காரியங்களில் தள்ளிவிடுகின்றன. பிறவியின் நோக்கம் புலன் கடந்த மேலான நிலைக்கு தன்னை உயர்த்தி கொள்ளுவதே, தன் தெய்வீக தன்மையை உணர்ந்து கொள்ளலே என்பதை மறக்கும்படி செய்யக்கூடிய விஷயங்களை ஆதிசங்கர பகவத்பாதால் கள்வர், திருடர்கள் என்று கூறுகிறார். புலன்கள் ஒன்றை அடுத்து ஒன்று பற்றி கொண்டே இருக்கும். நாமும் அதில் ஏற்படும் அனுபவங்களை சுகமே என்று எண்ணி மேலும் மேலும் அவற்றின் பின் ஓடிக்கொண்டே இருப்போம். புலன்கள் நமது ஞானத்தை கவர்ந்து பெருமை மிக்க மனித பிறவியின் நோக்கத்தை மறைத்து மறந்து விடும்படி செய்யக்கூடியவை. ஆசை உள்ளவரை புலன்பதிவுகள் மறையாது. புலன்பதிவுகள் உள்ளவரை கர்மங்கள் ஒழியாது. கர்மங்கள் ஒழியாதவரை ஜன்மங்கள் ஒழியாது. இந்த பிறவி பிணியை நீக்க வேண்டுமென்றால் நம்முடைய புலன்களை நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் நாம் கொண்டு வர வேண்டும். இந்த புலன்களின் வழியாக நம்மால் ஆன்மாவை உணர்ந்து கொள்ள முடியாது. புலன்கள் வெளியில் இருக்கும் பொருட்களை மட்டுமே, விஷயங்களை மட்டுமே நம் மனதிற்கு எடுத்து கூறி மேலும் மேலும் நம்மை பந்தத்தில் ஈடுபடுத்துகிறது.
புலன்களின் வாசனைகளில் சிக்கிக்கொண்ட ஒருவன் எவ்வளவு நூலறிவும் நுண்ணறிவும் மிக்கவனாயினும் அவனால் ஞானம் பெற முடியாது. நூலறிவு காமக்ரோதங்கள் என்ற மனோவிகாரங்களை அழித்து விடாது. அதற்கு ஒப்பற்ற இடைவிடாத பயிற்சியும் புலன் சுகங்களின் நிலையாமையை உணர்ந்து அவற்றின் பால் வைராகியமும் தோன்ற வேண்டும். புலன் சுகங்கள் என்பது நிலையற்ற ஒன்றாகும். நிலையான ஒன்றை அடைய விரும்புபவன் புலன் சுகங்களில் நாட்டம் கொள்ளாமல் இருக்க வேண்டும். எதுவரை நம்முடைய மனம் புலன்களின் வழியாக செல்கிறதோ அதுவரை அது ஆத்மாவுக்கு வெகு தொலைவில் போய்விடும். ஆத்மாவை உணராதவரை, ஆத்மா அனுபவம் ஏற்படாதவரை மனப்போராட்டம் என்பது தவிர்க்க முடியாதது. போகங்கள் என்னும் புலன் சுகத்தில் ஏற்படும் பற்றே பந்தம் எனப்படும். இத்தகைய நுகர்ச்சியின் பால் பற்றை முழுக்க முழுக்க விடுதலே முக்தி அல்லது மோட்சம் என கூறப்படுகிறது. இது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஏனெனில் பற்பல பிறவிகளில் நாம் அனுபவித்த அனைத்தின் விளைவே மனம். அந்த மனதில் உண்டாகும் புலன் நுகர்ச்சி வேகம் வெறும் எளிய பயிற்சிகளாலோ அல்லது வெறும் உபதேசத்தாலோ நூல் அறிவாலோ ஏற்பட்டு விடாது. இதற்கு முதலில் ஒவ்வொருவரும் தாம் பந்தப்பட்டுள்ளோம், அதிலிருந்து விடுதலை பெற்றே தீர வேண்டும், பிறவி என்ற நரகில் மீண்டும் மீண்டும் விழக்கூடாது, உண்மை ஞானமான ஆத்ம அனுபூதியை பெற்றே தீர வேண்டும், அதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்க வேண்டும். இவ்வாறு தம்முடைய வாழ்வை நிலைபேறுடையதாக ஆக்கிக்கொள்ள விரும்பும் ஒருவர் தம்முடைய பார்வையை உள்நோக்கி செலுத்தி ஆன்மாவை காண முயற்சிப்போம் என்று கூறி இன்றைய இன்றைய பதிவை முடிக்க இருக்கிறோம். அனைவருக்கும் நமஸ்காரம்.